மயிலாடுதுறை மாவட்டம் தமிழகத்தில் கள்ளச்சாராயம் விற்பனையை தடுத்து நிறுத்திடாத தமிழக அரசின் நிர்வாக சீர்கேட்டினை கண்டித்து மயிலாடுதுறை மாவட்ட தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்த 60 பேர் உயிரிழந்துள்ளனர். தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்தும் மயிலாடுதுறை மாவட்ட தேமுதிக சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேமுதிக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் SR Jalapathi தலைமையில் மயிலாடுதுறை நகர செயலாளர் பண்ணை பாலு முன்னிலையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாநில மாணவரணி துணை செயலாளர் ஜே பார்த்திபன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து தமிழகத்தில் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க தவறிய திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும் கள்ளச்சாராயத்தில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொருளாளர் ராசி மதிவாணன், மாவட்ட துணை செயலாளர் கனிமொழி, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் கலைச்செல்வி, மகளிர் அணி துணை செயலாளர் பூங்கோதை, பொதுக்குழு உறுப்பினர்கள் திருஞானம், சுபாஷ், செல்வம், சீர்காழி நகர செயலாளர் ராஜசேகர், ஒன்றிய செயலாளர்கள் பாக்கம் சிவா, ராஜாராமன், ராமலிங்கம், நௌபர் பிரபு, அகோரமூர்த்தி, ஆறு பாதி ராஜா, மோகன்ராஜ், தங்க தியாகராஜன், ஆல்பர்ட், பேரூராட்சி செயலாளர்கள் பாலா, முத்தழகன், ராமானுஜம், வீராசாமி மற்றும் CD Pandian, Munaf Azharuddin, Senthil உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் கலந்து கொண்டனர்.
காத்திடு, காத்திடு, காப்பாத்திடு, பெண்களின் தாலியை காப்பாற்றிடு, காப்பாற்றிடு, காப்பாற்றிடு. ஆட்சியாளர்களுக்கு பாடம் புகட்டு,
ஆட்சியாளருக்கு பாடம் புகட்டு,
பாடம் புகட்டு, பாடம் புகட்டு. மக்கள் விரோதிகள் வரை,
பள்ளிகள் தொடங்கி கல்லூரிகள் வரை
ஜோராய் நடக்குது கஞ்சா வியாபாரம். சிறுமியர் முதல் பெரியவர்கள் வரை போதையில் மிதக்குது தமிழ்நாடு. நீங்கள் யார்?
இலவசம் கொடுக்க நீங்கள் யார்?
தமிழக அரசே, தமிழக அரசே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தமிழக அரசே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
அல்ல.
தமிழக மக்களை நன்றாக சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மாதிரி மயிலாடுதுறை வேணாம், கள்ளக்குறிச்சி மாதிரி தஞ்சாவூர் வேணாம், கள்ளக்குறிச்சி மாதிரி திருவாரூர் வேணாம், கள்ளக்குறிச்சி மாதிரி நாகப்பட்டினம் மாதிரி தமிழகத்திற்கு தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய முடியாத இந்த அரசாங்கம்.
வாழும் கடவுள், வாழ்ந்து கொண்டிருக்கும் கடவுள் கேப்டன் அவர்களை ஆணை நல்லாட்சி.